நீங்கள் பார்க்குறது என்னென்னா மெட்டா வெர்ஷனில் நம்ம ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின், சரிங்களா? ஸோ இப்படி தான் ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டேட்டா காட்டிடுறேன். அதாவது February ten ten to thirteen, சரிங்களா? இந்த நாளில் வந்த லீட்ஸ்லாம் டோட்டலாக பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்படி வந்துருப்பாங்க. மூணு கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கோம். மூணு கேம்பெயினில் வந்து நல்ல ரிசல்ட்டு, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பக்கத்தில் லீட்ஸ் வந்துங்கிறது ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ ரீச் ரீச்சுங்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ இந்த இது பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ இம்ப்ரெஷன், அதாவது வந்து நம்மளோட ஆடு வந்து அவங்க டிஸ்பிளேல இதானது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பேருக்கு, சரிங்களா? காஸ்ட், ஒரு லீடோட காஸ்ட் வந்து இது வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா, நூற்றி ஒம்பது ரூபா, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இந்த கேட்டகரியில் போகும். இது கொஞ்சம் பெரிய லெவல் ப்ராஜெக்ட்டு, சரிங்களா? ஸோ இதுவே எங்களுக்கு பொறுத்தளவு கம்மியான அமௌண்ட்டில் தான் போயிருக்கு. ஸோ நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும், சரிங்களா, இங்கே பார்த்தீங்களா இது வந்து போயிட்டுருக்கு. இது டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் ரன் ஆகும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம், ரன் ஆகிட்டே இருக்கும், பாஸ் அண்ட் இது பண்ணிகிட்டே இருப்போம். இது வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது, சரிங்களா? ஸோ எதுக்கு நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா, மூணு கேம்பெயின் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது தான் எதில் நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் வருதோ அதை வந்து நம்ம பண்ணிடுவோம். ஸோ இது வந்து budget ten thousand per day. Ten தௌசண்ட்ங்கும் போது நம்ம பிரித்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணும்போது லீட்ஸுங்கிறது வரும். Thank you.